வணக்கம். இப்போ நம்ம என்ன படிக்க போறோம்னா, இப்போ செடி வீட்டில் வீட்டில் தானே இருக்குங்க. இப்போ லீவு, ஸ்கூல் வந்து லீவு இல்லையா? அப்போ வீட்டில் சும்மா தானே இருப்பீங்க. இதை பார்த்து இதே மாதிரி செய்யுங்க, சரியா? இப்போ இது என்னது? இது தொட்டி. இது உள்ள என்ன இருக்கு? இது என்னது? இது மண், மண், சரியா? அப்படி இது இது சிமெண்ட்டு தரையா இருந்தா இந்த மாதிரி தொட்டிக்கலாம். மண் இருந்தால் மண்ணிலே கூட நம்ம இந்த மாதிரி விதையெல்லாம் போடலாம். இப்போ இது என்ன? இது விதை. இது வந்து விதை, விதை. இது சப்போட்டா. நேற்று கடைக்கு போனேன், சப்போட்டா வாங்கினேன். சரி, விதை இருக்கே உடனே எடுக்கலாம் அப்படின்னு விதை. இப்போ இதை வந்து மண்ணில் போட்டு வளர்க்கணும், சரியா? இப்போது இந்த விதையை இந்த மண்ணில் போட்டோம்னா வளர்ந்து வளரும். தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றலாம் இது போல் காஞ்சி போயிடும், சரியா? இது இது என்ன? இது பப்பாளி. இப்போ இது உள்ள பார் விதை. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்கல்ல, பார்த்தீங்களா? இது விதை, விதை, சரியா? இப்போ இந்த இது இதை பார்த்துருப்பீங்க, ஆனால் இது பெயர் எழுத தெரியாது இல்லையா? அதனால சொல்றேன் நான், சரியா? விதை ஒன்று இருக்கா? நிறைய இருக்கு, அதனால விதைகள். ஓகேவா? இப்போ படிக்கலாமா? இப்போ வீட்டில் இது மாதிரி சிமெண்ட் தரை இருந்தா செடி வைக்க முடியாது. இது மாதிரி தொட்டி சின்னதாக மண் வெளியில இருந்து மண் எடுத்து போட்டு கூட நீங்க வளர்க்கலாம். இது போல நான் சாதாரணமா இது போல இருந்தா கூட வளரும், சின்ன விஷயம். அதுக்கப்புறமா தோண்டி கூட நம்ம வைக்கலாம், சரியா? செடி வளர்க்க உங்களுக்கு தெரியணும், சரியா? இது விதைகள். விதைகள்னா இதான் விதை, விதைகள். இது விதைகள். இதுக்கு பெயர் வந்து விதை, விதைகள். ஓ, இதுல வந்து நிறைய இருக்கு, அதனால விதைகள். இதுல ஒண்ணு இருக்கா விதை? நிறைய இருக்கு இல்லையா? அதனால இது விதைகள் கள் அப்படின்னு போட்டிருக்கேன், சரியா? விதை அப்படின்னா உங்களுக்கு தெரியணும். விதைகள்னா என்னது? இதான், சரியா? பழத்துல இருக்கிற சப்போட்டா, சப்போட்டா பழத்துல இருக்கிற விதை. சரி, இதை படிக்கலாமா? வி தை கா இல், விதைகள், சரியா? இப்ப இது என்னது? பப்பாளி விதை. இதான் பப்பாளியோட விதை, சரியா?
பா இப் பா லி பப்பாளி. வி தை விதை. இந்த விதை. இதை என்ன பண்ணோம், இதை வந்து இங்க பாரு, இப்படி போட்டுட்டு மூடி மண்ணு போட்டு மூடிட்டு தண்ணி ஊற்றணும் கொஞ்சம் கொஞ்சமா, அப்பதான் வளரும். சரியா? தண்ணி ஊத்தலைன்னா காஞ்சி போயிடும். சரியா? இது பப்பாளி பழம். இது இது உள்ள இருக்கிறது விதை. சரி, அடுத்தது இது சப்போட்டா. சப்போட்டா இது விதை, சப்போட்டாவோட விதை. சரியா? ச இப் போ இட் தா சப்போட்டா விதை, சப்போட்டா விதை. இது பப்பாளி, பப்பாளி விதை. இது சப்போட்டா விதை. தெரிஞ்சுக்கணும் விதை அப்படின்னு பார்த்தா என்னன்னு தெரியும், ஆனா எழுத தெரியாது இல்ல, அதனால சொல்லித்தரேன். சரியா? விதை. சரி, thank you.